இனியா கிட்ட பாக்கியா என்னதான் நடந்தது எதுக்குமே உன்னோட குடும்பத்தில் இருக்கவங்க காரணம் கிடையாதுன்னு சொல்லி சொன்னாலும் ஆனால் அதை ஏற்றுக்க முடியாத இனியாவோ உடனடியாக இந்த விஷயத்துக்கான தெளிவான ஒரு உண்மை தனக்கு தெரியணுன்ற காரணத்துக்காகவே சுதாகர் கிட்ட டைரக்டாவே, அங்கிள் ரெஸ்டாரண்ட்ல என்ன பிரச்சனை, எதுக்காக அம்மா ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையுமே இழந்தாங்க, இதுல உங்களோட பங்கு என்னன்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ இப்படி தன்னோட முகத்துக்கு முன்னாடியே இனியா கேட்கறத கேட்டுட்டு தன்னோட ஈகோ ஹர்ட் ஆன மாதிரி ஃபீல் பண்ண சுதாகரும் தன்னோட சுயரூபத்தை கொஞ்சம் கொஞ்சமா இனியா கிட்ட காட்ட ஆரம்பிக்கிற மாதிரி கொஞ்சம் கோவத்தோட, என்ன உங்க அம்மா என்னை பத்தி என்ன சொன்னாங்க, நான் அவங்க கிட்ட இருந்து அவங்களோட ஹோட்டலை ஏமாத்தி அபகரிச்சிட்டேன்னு சொல்லி சொன்னாங்களா? ஏன்னா அதை தானே அவங்க எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டு இருக்காங்க, உங்ககிட்ட மட்டும் வேற சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதே, சொல்லுமா என்ன சொன்னாங்கன்னு கேட்க, ஆனா இனியாவோ அம்மா என்ன சொன்னாங்கன்றது இப்போ எனக்கு முக்கியம் இல்லை, முதல்ல நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன எங்க அம்மாவோட ஹோட்டல்ல பிரச்சனை பண்ணீங்கன்ற உண்மை எனக்கு தெரிஞ்சாகணும்னு சொல்ல, ஆனா சுதாகர் ஒருவேளை இனியா கிட்ட பாக்கியா உண்மையை சொல்லியிருப்பாங்களோன்ற சந்தேகம் இருந்தாலும் தன்னோட மருமக தானே அவ, நான் சொல்ற பேச்ச கேட்டுதான் ஆகணும், அப்படியே நம்மளோட உண்மை அவளுக்கு தெரிஞ்சாலும் வேற வழி இல்லாம அவ இங்க இருந்துதான் ஆகணுன்ற உரிமையோட இனியா கிட்ட உங்க அம்மா என்ன சொன்னாங்கன்றது இப்போ முக்கியம் இல்லைன்னு சொல்லி சொன்னல, சரி நான் சொல்றத முழுசா கேளு. ஆமா நான் தான் அந்த ஹோட்டலுக்காக இந்த கல்யாணத்தையே நடத்தி ஒரு வழியா என்னோட புத்திசாலித்தனத்தால அந்த ஹோட்டலை நான் என்னோட கம்பெனிக்கு கீழே கொண்டு வந்துட்டேன். இதுக்கப்புறமா அந்த ஹோட்டலுக்கும் உன்னோட அம்மாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி அமௌண்ட்டை கூட கொடுத்து செட்டில் பண்ணிட்டேன். ஆனா நான் அதோட உன்னோட அம்மாவை விட்டுருந்துருக்கணும். ஆனா உன்னோட அம்மா என்ன அவ்வளோ ஈஸியான ஆளா எடுத்துக்கல, என்ன ரொம்பவே நிறைய விஷயங்கள்ல அவமானப்படுத்தினாங்க. ஏன் இது எல்லாத்துக்கும் காரணம் இன்னொரு ஹோட்டல் தான் கையில இருக்குன்ற திமிரு தானேன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த ஹோட்டலையுமே என்னோட இன்ஃப்ளூயன்ஸா பயன்படுத்தி அவங்களோட கையில இருந்து போற மாதிரி பண்ணிட்டேன். போதுமா, இதுதான் உண்மையாவே நடந்தது. இதுக்கு மேலையும் ஏதாவது உனக்கு தெரியணும்னா தாராளமா நீ போய் உன்னோட அம்மா கிட்ட என்னன்னாலும் கேட்டுக்கோ. ஏன்னா அவங்க எப்படினாலும் நான் எப்படிப்பட்டவன்றதை உங்ககிட்ட இப்போ சொல்லியிருப்பாங்க, அதை தெரிஞ்சுதானே நீ இப்போ இப்படி என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கன்னு புரியாம இனியா கிட்ட தன்னோட சுயரூபத்தை காட்ட, ஆனா இதை கேட்டுட்டு ஷாக்கான இனியாவும், அங்கிள் உண்மையாவே இதுதான் நடந்துச்சா? ஆனா அம்மா என்கிட்ட இப்படி எதுவுமே சொல்லலையே, நீங்க இவ்வளோ கேவலமான வேலையை பார்த்ததுக்கு அப்புறமாவும் அம்மா ஏன் இவ்வளோ பொறுமையா இருந்தாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையேன்னு கேட்க, ஆனா அதுக்கு சுதாகரோட மனைவியும், ஏ என்ன யார்கிட்ட என்ன குரலை வசதி பேசிக்கிட்டு இருக்க, உங்க அம்மாவுக்கு திமிரு ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனாலதான் அதை குறைக்கிறதுக்கான வழியை தான் என்னோட புருஷன் பண்ணாங்க, மற்றபடி இவங்க பண்ணதுல எந்த தப்பும் கிடையாது, இப்படி தேவையில்லாம இவங்க ஏதோ தப்பு செஞ்சவங்க மாதிரி கேள்வி மேல கேள்வி இதுக்கப்புறமாவும் நீ கேட்டுட்டு இருந்த அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா நம்மளோட குடும்ப பொண்ணுங்க எல்லாத்துக்கும் அடங்கி போகணும், இப்படிலாம் திமிரா பேசக்கூடாதுன்னு சொல்ல, ஆனா இனியாவோ இங்க பாருங்க நான் ஒன்றும் உங்ககிட்ட பேசல, என்னோட அம்மாவை ஏமாத்தி ஒரு ஹோட்டலை இல்ல இல்ல ரெண்டு ஹோட்டலை விடுங்கன்னு ஒரு ஆளுகிட்ட நான் பேசிட்டு இருக்கேன், அங்கிள் சொல்லுங்க நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க, இப்போ இந்த ஹோட்டல் என் பேர்ல தானே இருக்கு, இதை நான் இப்பவே என்னோட அம்மா கிட்ட கொடுக்க போறேன், இதுக்கப்புறமா.
என்னோட அம்மாவோட சொந்த உழைப்பால உருவான அந்த ஹோட்டல்ல உங்களோட ஆட்கள் யாருமே இருக்கவே கூடாது. நான் நாளைக்கே இந்த ப்ராசஸ் எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்கிறேன்னு சொல்லி சொல்ல, ஆனா இந்த மாதிரி பேசின உடனேயே நிதிஷ் செம்ம கோபத்தோட, ஏ இனியா என்ன பேசிட்டு இருக்க, அம்மா சொல்றது கூட உனக்கு காதுல விழல, இந்த ஹோட்டலுக்காக தான் இந்த கல்யாணமே நடந்துச்சுன்னு அப்பாவே ஒத்துக்கிட்டாங்க, ஆனா அதுக்கப்புறமாவும் இந்த ஹோட்டலை உங்க அம்மா கிட்ட கொடுக்க போறேன்னு பேசிக்கிட்டு இருக்க, அப்படி மட்டும் நடந்துச்சு அதுக்கப்புறமா நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்ல, ஆனா இனியாவோ தைரியத்தோட, என்ன நிதிஷ் என்னை என்ன பண்ண முடியும் உன்னால, எனக்கு என்ன டிவோர்ஸ் கொடுக்க போறியா, தாராளமா கொடு, எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, ஏன்னா உங்களை மாதிரி ஒரு கேவலமான ஆளுங்க இருக்கிற குடும்பத்துல என்னால இதுக்கு மேலேயும் இருக்க முடியாது, நீங்கெல்லாம் இப்படிப்பட்ட ஆளுங்கன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா என்னோட அம்மா எனக்கு உங்க கூட கல்யாணத்தை பண்ணியே வச்சிருக்க மாட்டாங்க, நீங்கெல்லாம் எவ்வளவு அசிங்கமான ஆளுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே மோசமா சுதாகரையும் சுதாகரோட ஃபேமிலியையும் குறிப்பா நிதிஷையுமே திட்ட. ஆனா நிதிஷோ இதனால ரொம்பவே கோவப்பட்டு இனியாவோட கண்ணத்துல பலான்னு ஒரு அறைய விட்டு, இங்க பாரு, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, போ ஒழுங்கா உன்னோட ரூம்க்கு போ, அண்ட் ஆல்சோ இதுக்கப்புறமா அந்த ஹோட்டலோட விஷயத்தை பத்தி ஏதாவது நீ தலையிட்ட அவ்வளவுதான், அதுக்கப்புறமா தான் நான் உண்மையாவே எப்படிப்பட்டவன்றதை நீ பாப்ப, ஏதோ சிரிச்சு சிரிச்சு பேசினா நல்லவன்னு நினைச்சு நீ சொல்றது எல்லாத்துக்கும் தலையாட்டிடுவேன்னு சொல்லிட்டு கனவு கண்டுட்டு இருந்தியா, உன்னோட குடும்பத்துல வேணா உன்னோட அம்மா பெரிய ஆளா இருந்திருக்கலாம், ஆனா இங்க என்னோட அப்பா தான் எல்லாமே, அவரோட பேச்ச நான் மட்டும் இல்ல நீயும் கேட்டுதான் ஆகணும், அவருக்கு அந்த ஹோட்டல் ரொம்பவே முக்கியம், அதை நீ உன்னோட அம்மாவுக்கு கொடுக்க கூடாது, நீ கூட யூஸ் பண்ணக்கூடாது, நாளைக்கு அந்த ஹோட்டலை எங்க அப்பா பேருக்கு நீ மாத்தி தர அவ்வளவுதான் சொல்லி சொல்ல, ஆனா இதை கேட்டுட்டு இனியாவோ இன்னுமே கடுப்பாகி, சி வாயை மூடுங்க, ஒரு ஹோட்டலுக்காக இப்படியே எங்க குடும்பத்தையே ஏமாத்தி என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு ரொம்ப தான் ஓவரா பேசிட்டு இருக்கீங்க, இதுக்கப்புறமா நான் இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன், நான் என்னோட அம்மா வீட்டுக்கே போறேன்னு உடனடியா தன்னோட பெட்டி படுக்கையை கூட எடுக்காம தன்னோட அம்மா வீட்டுக்கு அழுதுகிட்டே கிளம்ப. இதை பார்த்துட்டு சுதாகரும், நிதிஷ் நீ கொஞ்சம் அவசரப்பட்டுட்ட நினைக்கிற, இந்த விஷயத்துல நம்ம பொறுமையா தான் ஹேண்டில் பண்ணணும், ஏன்னா இனியாவோட பேர்ல தான் இன்னுமே அந்த ரெஸ்டாரண்ட் இருக்கு, ஸோ நீ கொஞ்சம் அமைதியா இரு, நான் இந்த விஷயத்த பாத்துக்கிறேன்னு சொல்லி சொல்ல, ஆனா நிதிஷோட அம்மாவோ பின்ன என் பையன் அவளை அடிக்காம என்ன பண்ணுவான், அவ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கா, நேத்து வந்தவன் நம்மளோட குடும்பத்தையே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் என்னாலேயே பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல, என் பையன் மட்டும் எப்படி இருப்பான், அதனாலதான் இந்த மாதிரி நம்மளோட தகுதியில பாதி அளவு கூட இல்லாதவங்க கிட்ட பொண்ணு எடுக்க கூடாதுன்னு நான் தலை தலையை அடிச்சுக்கிட்டேன், ஆனா நீங்க போயும் போய் அந்த சீப்பான ஹோட்டலுக்காக நம்மளோட பையனோட வாழ்க்கையே கெடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டு கோவத்துல அங்கிருந்து கிளம்ப. ஆனா சுதாகரும் நிதிஷ் கிட்ட, நிதிஷ் எனக்கு அந்த ஹோட்டல் எவ்வளவு முக்கியம்னு உனக்கு நல்லாவே தெரியும், அதனால நீ இந்த விஷயத்துல எப்படி இனியாவை சமாதானப்படுத்துவியோலாம் எனக்கு தெரியாது, அந்த ஹோட்டல் எனக்கு வந்தாகணும்னு சொல்ல நிதிஷும் சரிங்கப்பா நான் பாத்துக்கிறேன், நான் சும்மா கொஞ்சம் உங்களை எதிர்த்து பேசிட்டான்ற கோபத்துல தான் இப்படி பண்ணிட்டேன், இதுக்கப்புறமா கொஞ்சம் பொறுமையா இருக்க ட்ரை பண்றேன், முதல்ல அந்த ஹோட்டலை எழுதி வாங்குவோம், அதுக்கப்புறமா நான் அவளை பாத்துக்கிறேன்னு ரொம்பவே வில்லத்தனத்தோட இனியா மேல கோபத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பக்கம் வீட்டுக்கு நடு ராத்திரியில வந்த இனியாவை பார்த்துட்டு வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைஞ்சது மட்டும் இல்லாம, என்னாச்சுமா, எதுக்காக இப்ப வந்திருக்க, அதுவும் அழுதுகிட்டு இருக்க, ஏதாவது பிரச்சனையானு கேட்க, அதுக்கு இனியா கோபத்தோட, நீங்க ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேசாதீங்க பாட்டி, எல்லா பிரச்சனைக்கும் நீங்க தான் காரணம், உங்களோட பேராசையால நான் என்னோட வாழ்க்கையே இப்போ முழுசா தொலைச்சிட்டு நின்றுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அம்மானு கதறி அழுதுகிட்டே பாக்கியாவை கட்டி பிடிக்க உடனே பாக்கியாவோ என்னாச்சு இனியா, என்ன பிரச்சனை, யாராவது உன்னை ஏதாவது சொன்னாங்களா என்னன்னு அம்மா கிட்ட சொல்லுன்னு சொல்ல உடனே இனியாவும் அம்மா நீங்க சொன்னதாம்மா உண்மை, அந்த ஹோட்டலுக்காக தான் இந்த கல்யாணத்தையே அவங்க நடத்தியிருக்காங்க, அதை என்கிட்ட நேரடியாவே சொல்லிட்டாங்க, அது மட்டும் இல்லாம உங்களோட ஹோட்டலை பிளான் போட்டு அவங்க எழுதி வாங்கியிருக்காங்க, அதை ஏன் பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு நிதிஷ் என் கண்ணத்திலேயே பலான்னு அடிச்சுட்டாங்கம்மா, இதுக்கப்புறமா என்னால அந்த வீட்டுக்கு போகவே முடியாதுமா, அவங்க எல்லாரும் ரொம்பவே மோசமான ஆட்களா இருக்காங்கம்மா, அவங்க எல்லாருமே வேணும்னே நம்மள பழி வாங்கணுன்றதுக்காக தான், முக்கியமா உன்னை கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக தான்மா இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க, என்னை பயன்படுத்தி உன்னோட ஹோட்டலை வாங்கினது மட்டும் இல்லாம உன்னோட முதல் ஹோட்டலும் உன்னோட கையை விட்டு போனதுக்கு முழு காரணமே அவங்க தாம்மா, ஏன்னா நான் இந்த ஹோட்டலை உன் பேர்ல எழுதி வைக்க போறேன்னு சொல்லி சொன்னதுக்காக அவங்க என்னை அடிக்கவே செஞ்சுட்டாங்க, அந்த ஹோட்டலை நாளைக்கே நான் சுதாகர் அங்கிளோட பேர்ல எழுதி தரணும்னு நிதிஷ் என்னை கட்டாயப்படுத்தி அடிக்க செய்யறாங்கம்மா, இதுக்கப்புறமா அந்த வீட்டுல என்னால இருக்க முடியாதுமா, அவங்க எல்லாருமே ரொம்பவே கொடுமையானவங்கன்னு சொல்ல இதை கேட்டுட்டு ஷாக்கான பாக்கியாவும் நீ என்ன சொல்லிட்டு இருக்க, இது எல்லாம் அவங்க பண்ண வாய்ப்பே கிடையாதே, நிதிஷ் ரொம்பவே நல்ல பையனாச்சேன்னு சொல்ல ஆனா இனியாவும் அழுதுகிட்டே இல்லம்மா நிதிஷ் நல்லவெல்லாம் கிடையாதுமா, அவங்க எல்லாருமே மோசமானவங்கம்மா, அவங்களோட சுயரூபத்தை நான் இப்பதாம்மா பார்த்துட்டு வந்தேன், அவங்க எல்லாருமே மத்தவங்க முன்னாடி நாடகம் ஆடுறாங்கம்மா, எனக்கு தெரியும் உனக்கு இந்த விஷயம் தெரியும்னு, ஆனா நீ நிதிஷா நல்லவங்கன்னு நினைச்சிட்டு இருக்கனால தானே இந்த கல்யாணத்தை நடத்த முழு சம்மதம் தெரிவிச்ச, ஆனா நிதிஷும் நல்லவங்க கிடையாதுமான்னு அழ ஆரம்பிக்க ஆனா ஈஸ்வரியோ ஏ இனியா நீ என்ன உங்க அம்மா மாதிரியே பேசிட்டு இருக்க, உங்க அம்மா உங்ககிட்ட என்னத்தை சொல்லி வச்சா, நீ அங்க போய் என்ன சொல்லி வச்சேன்னு தெரியல, அதனால இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையா இரு, நாளைக்கு நம்ம மாப்பிள்ளை கிட்ட பேசிக்கிட்டு மத்தபடி எதனாலும் யோசிச்சுக்கலாம்னு சொல்ல ஆனா கோபியோ அம்மா இனியா என்ன சொல்லிட்டு இருக்கான்னு உனக்கு புரியுதா, நிதிஷ் இனியாவை அடிச்சிருக்கான், கை நீட்டி அடிச்சிருக்கான், ஆனா இதுக்கப்புறமாவும் பொறுமையா நம்மளால எப்படிமா இந்த விஷயத்தை பத்தி பேச முடியும், நான் என்னன்றதை இப்பவே கேட்டுட்டு வரேன்னு உடனடியா அவங்க அங்கிருந்து கிளம்பி போக பார்க்க ஆனா அப்ப கரெக்டா வாசல்ல நிதிஷ் வந்து கொஞ்சம் சோகமா ஏதோ குற்றம் பண்ணவங்க மாதிரி நின்னுக்கிட்டு இருக்க இதை பார்த்துட்டு கோபி கோபத்தோட ஆமா என் பொண்ணை நீங்க அடிச்சீங்களான்னு கேட்க உடனே நிதிஷும் ஆமா அங்கிள் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, நான் ஏதோ கோபத்துல அப்படி பண்ணிட்டேன், இனியா எங்க அப்பாவை அவமானப்படுத்துற மாதிரி நடந்துக்கிட்டா, பாக்கியா ஆண்டி ஏதோ சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதை யோசிச்சு இவ தப்பா எங்க அப்பா கிட்ட பேசிட்டா, அதனாலதான் நான் கொஞ்சம் ட்ரிகர் ஆகி கோபத்துல இனியாவை அடிச்சிட்டேன், அதுக்காக நான் ரொம்பவே அசிங்கமா ஃபீல் பண்றேன், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, நான் இனியா கிட்டயுமே மன்னிப்பு கேட்க ஆசைப்படுறேன்னு சொல்ல இதை கேட்டுட்டு ஈஸ்வரி மறுபடியுமே பாக்கியா தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாக்கியாவை கோபத்தோட திட்டி உனக்கு போதுமா, உன்னோட பொண்ணோட வாழ்க்கைய நாசா பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தது இப்ப நடக்க போகுது, அது சந்தோஷம் தானே உனக்குன்னு சொல்ல ஆனா இனியாவோ இவங்க எல்லாரும் நாடகம் போடுறாங்க, நீங்க தேவையில்லாம என்னோட அம்மாவை திட்டுற வேலை வச்சுக்காதீங்க, ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க எல்லாரும் முக்கியமா நிதிஷ் என்கிட்ட நடந்துகிட்ட விதமே வேற, இப்ப வந்து இங்க நடிக்கிற விதமே வேற, நான் கண்டிப்பா இவங்களை நம்பவே மாட்டேன், அந்த வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்றாங்க. அப்ப இதை கேட்டுட்டு நிதிஷ் கொஞ்சம் அதிர்ச்சியில தான் நின்னுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இனியாவை அவங்க எப்படி சமாதானப்படுத்துறதுனே தெரியாம நின்னுகிட்டு இருக்கா. ஆனா பாக்கியாவோ முழுசா இனியாவை நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பாக்கியாவுக்கு தெரியும் சுதாகரோட ரெட்டை வேடம் எப்படின்னு. ஸோ இப்போ இனியா நிதிஷை பத்தி சொல்றாங்கன்னா அதுவும் உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு அவங்க முழு உண்மையை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், அடுத்து இனியோட வாழ்க்கை என்ன ஆக போகுது? நிதிஷ் நாடகாடி இனியாவை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு கொடுமைப்படுத்த போறாங்களா? அப்படி இல்லைனா இனியா பாக்கியா மாதிரி ரொம்பவே தைரியசாலியான பொண்ணா இருந்து சுதாகரோட குடும்பத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சு தன்னோட வீட்டுக்கே மறுபடியும் வந்து தன்னோட கெரியரை புதுசா ஸ்டார்ட் பண்ண போறாங்களா? அடுத்து இனியா என்ன பண்ணா நல்லா இருக்கும்னு உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.